வணக்கம் நேயர்களே, இன்று இருபத்தி ஒன்று சனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அறிவன்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். நோர்வேயில் புதிய விண்வெளி பாய்ச்சல், கோடைக்கு முன் வட்டி குறைய வாய்ப்பு, நேட்டோ குறித்து ட்ரம்புடன் கருத்து வேறுபாடு. இனி விரிவான செய்திகள். நோர்வேயில் புதிய விண்வெளி பாய்ச்சல். நோர்வேயின் அண்டோயா விண்வெளி நிலையத்தில் இருந்து இன்று எண்பது தொன் எடையுள்ள புதிய விண்கலம் ஏவப்பட உள்ளது. கடந்த முயற்சியின் தொழில்நுட்ப சிக்கல்கள் சரி செய்யப்பட்டுள்ளன. இந்த விண்கலம் ஐந்து செயற்கைக்கோள்களை எடுத்துச் செல்லும். மேலும் ஐரோப்பாவின் தற்சார்பு விண்வெளி திட்டத்துக்கு இது முதன்மையான முன்னேற்றமாக கருதப்படுகிறது. கோடைக்கு முன் வட்டி குறைய வாய்ப்பு. நோர்வே நடுவண் வைப்பகம் கோடைக்கு முன் அதன் மூல வட்டியை சற்று குறைக்கலாம் என புதிய கணிப்புகள் தெரிவிக்கின்றன. குரோனர் மதிப்பு உயர்வது இதற்கான முதன்மை காரணம். வட்டி குறைந்தாலும் பணவீக்கம் மற்றும் ஊதிய வளர்ச்சியை பொறுத்து வட்டி நிலை நீண்ட காலம் மாறாமல் இருக்கலாம் என பொருளியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். நேட்டோ குறித்து ட்ரம்புடன் கருத்து வேறுபாடு. சுவிட்சர்லாந்தின் தாவோசு நகரில் பேசிய நோர்வே தலைமை அமைச்சர் யூனாஸ் கார் ஸ்டோர, நேட்டோ அமெரிக்காவுக்கு உதவவில்லை என்ற ட்ரம்பின் கூற்றை மறுத்தார். செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு நடுவண் கிழக்கில் நேட்டோ நாடுகள் செய்த பங்களிப்பை அவர் நினைவூட்டினார். நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.